தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கனமழையே கிடையாதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ கடந்த சில நாளாக சில மாவட்டத்தில் மட்டும் லேசான மழை பதிவாகிட்டு நிறைய மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் தான் தமிழ்நாட்டில் மிஞ்சி இருக்கிறது. அப்போ எப்போதாங்க இந்த கனமழை வந்து எல்லா இடத்துக்குமே வரும்? ஏதோ ஒரு சில மாவட்டங்களில், அதுவும் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இந்த கனமழை வந்து பதிவாகிட்டு மற்ற மாவட்டத்துக்கெல்லாம் ஒரு பெரிய வறட்சியை ஏற்படுத்தி விட்டு போகுது. ஏன்னா நிறைய மாவட்டங்களில் டிசம்பர் மாதத்தில் பார்த்த மழை அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. அதனால் டிசம்பர் மாதங்கள் அல்லது ஜனவரி மாதத்தில் தான் நாங்கள் கடைசியாக மழை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியப்படுத்தியிருந்தீங்க. எங்களுக்கெல்லாம் எப்பொழுது மழை வரும்? குறிப்பாக டெல்டா மாவட்ட மக்கள், விவசாயிகள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கனமழை தீவிரமாகுமா அப்படிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை அப்படிங்கிறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல மாவட்டம் முழுவதும் மழை எதிர்பார்த்துறாதீங்க. ஏதாச்சும் சில பகுதிகளில் ஆங்காங்கே இந்த லேசான மழை பொழிவோ அல்லது வான மேகமூட்டமாக காணப்படும். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலொட்டிய பகுதிகள் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சில நேரங்களில் லேசான மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கனமழையோ மிக கனமழையோ அதி கனமழையோ வரலாறு காணாத கனமழைக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா லேசானது முதல் மிதமான மழை அப்படின்னாலே 1 சென்டிமீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர் மழை வரை தான். அதுவே நமக்கு அந்த லேசான மழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவிற்கு தான் நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்குமே தவிர 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் போன்று மழை வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன ஆகும் அப்படின்னா, வட தமிழக உள் மாவட்டத்தில் கடும் வெப்பம் அப்படிங்கிறது உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல 37 டிகிரி செல்சியஸ், 38 டிகிரி செல்சியஸ்லாம் பதிவாயிட்டு இருக்கு. அதில் மிக மோசமானது நமக்கு பதிவாகக்கூடிய வெப்பநிலை 38.5 டிகிரி செல்சியஸாக நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளில் ரொம்ப தீவிரமான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. அதனால் தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமடைய வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. தென்மேற்கு பருவமழை எப்பங்க தொடங்கும் அப்படின்னு சொல்லி உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழையில தான் எங்களுக்கு வந்து நல்ல மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் இந்த பகுதிகள் அதிகம் கிடையாது. ஏதாச்சும் சில பகுதிகளில் நமக்கு லேசான மழை பெய்யலாமே தவிர எல்லா பகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்ப்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். தென்மேற்கு பருவமழை மே இறுதியில் நமக்கு தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்ய ஆரம்பித்துவிடும்.
அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. 35 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 38 வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகும். 33 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகக்கூடிய பகுதிகளில் 36 வரை பதிவாக வாய்ப்பு. அதான் இயல்பிலிருந்து நமக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரித்து காணப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ண நண்பர்களே.